துளாராசி நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்து அதுவும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அமோக ஆதாயம் நன்மையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு இடம் நிலம் வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த வாரத்தில் கட்டாயம் அமையும். சிலருக்கு வந்து அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவு, விஐபிகளோட அறிமுகம் ஆகியவைகள் இருக்கும். குழந்தைகளின் ஆசை விருப்பத்திற்கு இணங்கி சில பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் சச்சரவுகள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களும் உண்டு. செலவு வரவு நல்லாவே இருக்கிற காரணத்தினால செலவு தாராளமாக செய்யாதீங்க. சற்று குறைத்து செலவு செய்வது நல்லது. பொதுவாக ரெண்டாம் இடத்துக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் கம்பஸ்டடாக இருக்கிற காரணத்தினால ஏழாம் இடத்தை ராகுனுடைய தொடர்பு, அதாவது பார்வை கிடைக்கிற காரணத்தினால அவ்வப்போது கணவன் மனைவி உறவுகளுக்குள் சில சில சிக்கல்கள் வரலாம். அவர்கள் மனைவியின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். சகோதரர்களுக்குள்ளே சில சில கருத்து வேற்றுப்பாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரம். பொதுவாகவே துலா ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக இருக்கும். சில சில பிரச்சனைகள் இந்த வார இறுதியில் வரும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப சிறப்பான நல்ல வாரமாக உங்களுக்கு இருக்க போகுது. நன்றி.